யாருக்கு பிரச்சனைகள் முடிய போகுதோ அவர்கள்தான் இந்த வீடியோவை பார்ப்பீர்கள். நீங்கள் நிறைய வீடியோவை பார்க்காமல் ஸ்கிப் செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அந்த முருகனே உங்களை பார்க்க வைக்கிறார் என்றுதான் அர்த்தம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் முருகா போற்றி என்று கமெண்டில் சொல்லிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பர். ஆனால் இந்த மலை முருகப்பெருமான் அருளும் மலைகளிலேயே மிகவும் உயரமான மலை இதுதான். 3000 அடி மேலே 1880 படிக்கட்டுகளுடன் இருக்கும் முருகன். இவருக்கு இங்கு 5 தலை 8 கரங்கள் உள்ள அதிசய முருகனாக காட்சி தருகிறார். உலகத்திலே இங்கு தவிர வேறு எங்கும் இந்த அதிசயத்தை காண முடியாது. பிரம்மனையே சிறையில் அடைத்த முருகப்பெருமான் om என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை அந்த பிரம்மனுக்கே ஓதியதால்தான் இந்த மலைக்கு இந்த பெயர் வந்தது. இங்கு வந்து மனமுருகி வேண்டும் முருக பக்தர்களுக்கு ரகசியமாக உபதேசம் செய்வதாகவும் மறைமுகமாக காட்சி தருவதாகவும் சொல்கிறார்கள். எல்லா நாட்களும் இந்த கோவிலுக்கு செல்ல முடியாது. திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் முருகனுக்கு விசேஷ நாட்களில் மட்டும்தான் கோவில் திறந்திருக்கும். இங்கு கோவில் திருப்பணி நடைபெறும் போது மேலே செல்லும் பக்தர்கள் விருப்பப்பட்டால் தங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு சிறிய கட்டுமான பொருள்களை எடுத்து செல்லலாம். அவனுடைய திருப்பணி செய்யும் அருகதை எல்லாம் எல்லாருக்கும் கிடைத்துவிடாது அல்லவா? மலை ஏறும்போது மறக்காம தண்ணீர் கொண்டு செல்லுங்கள். இந்த மலை ஏறுவது கொஞ்சம் சிரமம்தான். மேலும் இந்த முருகன் கோவிலின் சென்றால் என்ன பயன்? இந்த கோவிலின் ஃபுல் அட்ரஸ் வேணும் என்றால் கமெண்டின் சொல்லுங்கள். நம்ம சேனல்ல இருக்கிற ஃபுல் வீடியோவை விளக்கமாக சொல்றேன்.